வேண்டுமென்றே ஒதுக்கப்படுகிறாரா என ரசிகர்கள் கொந்தளிக்கும் அளவிற்கு டி நடராஜனை சுற்றி நடக்கும் விஷயங்கள் அமைந்து வருகிறது. தமிழகத்தில் இருந்து சென்று ஆஸ்திரேலிய வீரர்களையே சோதித்து பார்த்த natarajan கடைசியாக 2021ஆம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 போட்டிகளில் விளையாடினார். நன்றாக ஆடிய போதும் அதன் பிறகு தற்போது வரை ஒரு வாய்ப்பு கூட கிடைக்காமல் போராடி வருகிறார். இந்திய cricket ரசிகர்களின் மொத்த கவனமும் தற்போது உள்நாட்டு தொடரான துலீப் கோப்பை மீது திரும்பியுள்ளது. இந்தியாவின் முன்னணி வீரர்களான சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், KL ராகுல் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் விளையாட உள்ளனர். எனவே இந்த உள்நாட்டு தொடரிலாவது நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என ரசிகர்கள் பெரும் நம்பிக்கையை வைத்திருந்தனர். ஆனால் மீண்டும் ஒருமுறை ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. துலீப் போட்டியில் விளையாடும் அளவிற்கு natarajan உடற்தகுதி பெறவில்லை என்று கூறும் வகையில் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் natarajan மற்ற பவுலர்களை போன்ற அற்புதமான ஃபார்மில் தான் உள்ளார். இதற்கு புள்ளி விவரங்கள் தான் சாட்சி. இந்த வருடம் நடைபெற்ற IPL தொடரில் வழக்கம் போல மிக சிறப்பாக பந்து வீசிய அவர் 19 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அந்த அணி வெற்றிகளை பெறுவதற்கு பெரும் உதவியாக இருந்து வந்தார். அதே ஃபார்ம் சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் தொடரிலும் தொடர்ந்தது. அவர் விளையாடிய திருப்பூர் அணிக்காக 12 விக்கெட்டுகளை வீழ்த்தி இறுதிச் சுற்று வரை முன்னேற பெரும் உதவி செய்தார். இப்படி இருந்தும் ஏன் அவர் துலீப் டிராபியில் ஒதுக்கப்படுகிறார் என்பதுதான் ரசிகர்களின் கேள்வி. இந்த குழப்பங்களுக்கு பதில் கொடுத்துள்ள முன்னணி வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் natarajan சேர்க்கப்படாதது சரிதான் என கூறியுள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள அவர், natarajan ஒருநாள் மற்றும் T20 cricket போட்டிகளில் மிகச்சிறந்த வீரர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு சாட்சிதான் நடந்து முடிந்த IPL மற்றும் TNPL தொடர். ஆனால் முதல் தர cricket என்பதை சற்று யோசித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும். கடைசியாக 2021ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக தனது முதல் தர போட்டியில் விளையாடினார். அதன் பிறகு ரஞ்சி கோப்பையில் கூட ஆடவில்லை. இப்படி இருக்கையில் துலீப் கோப்பையில் விளையாட வைக்க வேண்டும் என்பது தவறான கோரிக்கைதான். நடராஜனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு cricket சங்கம் செய்து வருகிறது. முதலில் அவர் ரஞ்சி கோப்பையில் விளையாட தயாராகட்டும், அதன் பிறகு துலீப் கோப்பை சர்வதேச போட்டி என வரலாம் என தடாலடியாக கூறியுள்ளார். India ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற உள்ளது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு முக்கியமான போட்டிகளாக பார்க்கப்படும் இதில் India வெற்றி பெற்றே தீர வேண்டும். அதன்படி பார்த்தால் நடராஜனால் நிச்சயம் இந்திய அணிக்கு உதவ முடியும். நல்ல யார்க்கர் மற்றும் வேரியேஷன்களில் அசத்தும் நடராஜனுக்கு ஆஸ்திரேலியா போன்ற வேகப்பந்து வீச்சுக்கு ஏற்ற களம் நன்கு உதவும். மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட் போன்ற பவுலர்களுக்கே சவால் கொடுப்பார். ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணியை அதன் சொந்த மண்ணிலேயே ஆட்டம் காண வைத்தார். அப்படி இருக்கையில் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் natarajan ஒரு துருப்புச் சீட்டாக பயன்பட வாய்ப்புள்ளது. எனவே அதற்குள் அவருக்கான சூழல்கள் ஒன்று சேர்ந்து வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.